ஆடி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு தரிசனம் மேற்கொண்ட கழக அமைப்பு செயலாளரும் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினருமான சே. தாமோதரன் திமுக அரசின் அவலங்களை மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பக்தர்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி அன்னதானமும் வழங்கி சிறப்பித்தார். முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP வேலுமணியின் வழிகாட்டுதலின் பேரில் கோவை குறிச்சி குளக்கரையோரம் வீற்றிருக்கும் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பொங்காளியம்மன் திருக்கோவிலில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு கோவை புறநகர் தெற்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் விஜயகுமார் தலைமையில் சிறப்பு பூஜைகளும் அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கழக அமைப்பு செயலாளரும் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினருமான சே. தாமோதரன் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். மேலும் திமுக அரசின் அவலங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் விதமாகவும் முன்னாள் முதல்வரும் கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் பொற்கால ஆட்சியின் நகத்துவத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் விதமாக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எனும் தாரக மந்திரத்துடன் கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டதுடன் கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர் எட்டிமடை சண்முகம், மதுக்கரை நகர கழக செயலாளர் சண்முகராஜா, வெள்ளலூர் பேரூராட்சி தலைவரும் ஒத்தக்கால் மண்டப ஒன்றிய செயலாளருமான மருதாச்சலம் உட்பட கழகத்தின் முக்கிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டு திமுக அரசின் அவலங்களை எடுத்துரைக்கும் துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திரு.